திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே திருநீலகண்ட நாயனார் புராணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். தில்லை சிதம்பரத்தைச் சேர்ந்த குயவர் இனத்திலே பிறந்தவர். தம் மனைவியோடு இல்லறம் நடத்தி கொண்டு இறைவனின் பால் தீரா அன்பு கொண்டவராக வாழ்ந்து வருகிறார். அப்போது ஒரு நாள் இளமையின் வேகத்திலே அவருக்கு சபலம் தோன்ற அவர் விலைமகளிரை சென்று சேர்கிறார். இதை அறிந்த மனைவியார், திருநீலகண்டத்தின் மீது ஆணையாக நீர் என்னை தீண்டாதீர் என்று சொல்லிவிடுகிறாள். இனி எந்த ஒரு பெண்ணையும் மனதினாலும் தீண்டேன் என்று இவரும் இறைவன் மீதே சத்தியம் செய்கிறார். இருவரும் தங்கள் சத்தியத்தை காப்பாற்றிக் கொண்டு வாழ்கிறார்கள். அந்த நாளில் ஒரு முறை இறைவனே வருகிறார். எப்படி வருகிறார்? வெறும் கோவணம் மட்டும் கட்டிக்கொண்ட ஒரு முதியவராக, வேதம் உணர்ந்த அந்தணனாக வருகிறார். வந்து ஒரு திருவோட்டை தந்து, உம்முடைய உண்மைத்தன்மையையும் உன்னுடைய நேர்மையையும் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டேன், அதனால இந்த ஓடு திருவோடு என்னிடம் இருக்கிறது, இந்த திருவோட்டை நீ பத்திரமாக வைத்திரு, நான் ஒரு நாள் தேவைப்படும் பொழுது திரும்பி வந்து வாங்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் பொழுதே அந்த திருவோட்டின் மகிமை என்ன என்பதையும் சொல்கிறார். இந்த திருவோடு இதை போல இன்னொன்று இல்லை என்று சொல்லும்படியானது. இந்த திருவோட்டிலே எதை நாம் வைக்கிறோமோ அது பரிசுத்தம் அடையும். அதனால இது எங்கும் கிடைக்காதது, அரிய பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியது, அதனால இதை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னார். அவரும் பாதுகாப்பாக வைத்து கொண்டார். வந்தவர் கொடுத்து விட்டு போய்விட்டார். இவரோ வாங்கி பத்திரமாக வைத்துவிட்டு இவருடைய வேலைகளை தொடர்கிறார். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இறைவன் என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஓடு இருந்ததே, அந்த திருவோடு, அந்த இடத்தை விட்டு அதை எடுத்துட்டார், மறைய செய்து விட்டார். மறைய செய்து விட்டு மறையவராக இவர் முன்னாலே வந்து நிற்கிறார். சால நாள் கழிந்த பின்பு தலைவனார் தாம் முன் வைத்த கோலம் ஆர் ஓடு தன்னை குறியிடத்து அகல போக்கி சீலமார் கொள்கை என்றும் திருந்து வேட்கோவர் தம்பால் வாலிதாம் நிலைமை காட்ட முன்பு போல் மனையில் வந்தார். வந்துட்டாரா? வந்த பின் தொண்டனாரும் எதிர் வழிபாடு செய்து சிந்தை செய் அருளிற்று எங்கள் செய் தவம் என்று நிற்ப, முந்தை நாள் உன்பால் வைத்த மெய் ஒளி விளங்கும் ஓடு தந்து நில் என்றான். எல்லாம் தான் வைத்து வாங்க வல்லான். யாரிடமாவது ஒரு பொருளை வாங்குவதற்கான ஏதாவது காரணம் அவனுக்கு இருக்கிறதா? எல்லாமே அவனுடையது தானே, எல்லாமே அவன் தானே. அவனுக்கு யாரிடமாவது இறந்து நிற்க வேண்டிய, கையேந்தி ஒரு பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்ன? அப்படி இல்லாதவன் இப்ப கேட்டுட்டு நிக்கிறான், கொண்டு வா, நான் உன்கிட்ட கொடுத்தேனே அதை எடுத்து வா அப்படின்னு சொல்ல இவரும் போய் எல்லாத்தையும் தேடி பார்க்கிறார்.
பார்த்தா தெரியல, திகைத்து போகிறார். என்ன செய்யனே தெரியலையாம். அப்போ எல்லாம் அவருக்கு அதாவது அறிவு உணர்வு எல்லாமே மழுங்கி போயிட்ட மாதிரி இருக்கான். என்ன செய்யன்னு தெரியல. தேடி தேடி பார்க்கிறார், தேடினாலும் கிடைக்கவில்லை. அப்ப என்ன செய்வார் இவரு? உண்மையை உள்ளபடி சொல்லணும் இல்லையா? மறையவன் ஆகி நின்ற மலைமகள் கேள்வன் தானும் உறையுளில் புக்கு நின்ற ஒரு பெருந்தொண்டர் கேட்ப இறையில் இங்கு எய்த புக்காய் தாழ்த்தது ஏன் என்ன வந்து கரைமறை மிடற்றினானை கை தொழுது உரைக்கலுற்றார். என்ன லேட் ஆக்கிக்கிட்டே இருக்க, சீக்கிரம் கொண்டு வா அப்படின்னா அப்போ இவர் வந்து கை கூப்பி நின்று சொல்கிறார், ஐயா நீங்க வச்ச இடத்துல அதை காணோம், வைத்த வேறிடம் தேடி காணேன், பழைய மற்ற அதனில் நல்ல பாத்திரம் தருவன், கொண்டு இப்பிழையினை பொறுக்க வேண்டும் பெருமா என்று இறைஞ்சி நிற்கிறார். கெஞ்சுறாராம், ஐயா நான் வச்ச இடத்துல அதை காணோம், எங்க தேடினாலும் கிடைக்கல, அதனால நான் அதை விட நல்லதா ஒண்ணு செஞ்சு தரேன் ஐயா, அதை வாங்கிக்கிட்டு என்னுடைய பிழையை பொறுத்து அருளுங்கள் அப்படின்னு கெஞ்சுறாரு. அப்படி வணங்கி நிற்கிறார், தலைமேல கை கூப்பி வணங்கி நிற்கிறார் இவர் ஒரு தொண்டராக. அவர் என்ன சொல்றார் பாருங்க, என்னிது மொழிந்தவாணி யான் வைத்த மண் ஓடன்றி பொன்னினால் அமைத்து தந்தாய் ஆயினும் கொள்ளேன், போற்ற முன்னை நான் வைத்த ஓடே கொண்டு வா என்றான் முன்னோன். முதன்மையானவன் அவன்தானே, எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளாய் இருப்பவன் சொல்கிறான், அதெல்லாம் முடியாது, நீ தங்கத்தால செஞ்சு கொடுத்தாலும் வேண்டாம், நான் கொடுத்ததையே திருப்பி கொண்டு வா அப்படின்னு நிற்கிறார். கேடிலா பெரியோய், நீ எந்த இதுவுமே ஒரு குறைவும் இல்லாத நிறைவான மனிதர் ஐயா நீர் அப்படிங்கிறார். என்பால் வைத்தது கெடுதலாலே நாடியும் காணேன், வேறு நல்லதோர் ஓடு சால நீடு செல்வதுதான் ஒன்று தருகின்றேன் எனவும் கொள்ளாது ஊடி நின்று உரைத்தது எந்தன் உணர்வெல்லாம் ஒழித்தது அப்படிங்கிறார். ஐயா என்னுடைய உணர்வையே கொன்று விட்டது போல இருக்கிறது ஐயா உங்களுடைய கோபம், அதனால தயவு செய்து நான் சொல்றதை ஏத்துக்கோங்க ஐயா அப்படின்னு கெஞ்சுறார். ஆ முடியாது அப்படின்ட்டாரு. என்ன செய்ய போகிறாராம், நான் உன் மீது வழக்கு தொடர்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, ஆவதியன் உன்பால் வைத்த அடைக்கல பொருளை வவ்வி பாவகம் பலவும் செய்து பழிக்கு நீ ஒன்றும் நானாய் யாவரும் காண உன்னை வளைத்து நான் கொண்டே அன்றி போவதும் செய்யேன் என்றான். புண்ணிய பொருளாய் நின்றான். இப்ப என்ன சொல்றார் பாருங்க, அதெல்லாம் முடியாது, நீ பழிக்கு அஞ்சாத பாதகனா இருக்கியே, நீயே களவு செய்துட்டு நான் உங்ககிட்ட கொடுத்ததை நம்பி கொடுத்த பொருளை நீயே கையாடல் பண்ணிட்டு இல்லைன்னு சாதிக்கிறியா, அதெல்லாம் முடியாது, நான் கொடுத்த பொருளை வாங்காம இங்கிருந்து நகரவே மாட்டேன் அப்படின்னு வம்பு செய்கிறார். இப்போ பாருங்க ஐயா, நான் அப்படி எடுக்கல ஐயா, களவும் நான் செய்யணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லை, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை நான் செய்யறேன், நான் நல்லவன், நேர்மையாக உண்மையைத்தான் உங்களிடம் சொல்கிறேன் என்பதை எப்படி நிரூபிக்கணும் அதை சொல்லுங்க ஐயா, அதை நான் செய்யறேன் அப்படிங்கிறார்.
வளத்தினால் மிக்க ஓடு வவ்வினேன் அல்லேன், ஒல்லை உளத்தினும் களவு இல்லாமைக்கு என் செய்கேன் உரையும். நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க அப்படின்னா, களத்து நஞ்சு ஒளித்து நின்றான் காதல் உன் மகனை பற்றி குளத்தினில் மூழ்கிப்போ என்று அருளினான் கொடுமை இல்லான். அதாவது கழுத்திலே நஞ்சு ஒளித்து வைத்திருக்கிறானாம், ஆனாலும் அவன் கருணை பெருங்கடலாக இருக்கிறானாம். அதைத்தான் இந்த அடுத்த பாட்டில் அவ்வளவு அழகாக சொல்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். நீ என்ன செய்யலான்னா, அப்போ ஏதாவது உண்மையை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, என்னால் கொடுக்க முடியல, தொலைச்சிட்டேன், தப்பு தான், நீங்க கேட்கறத கொடுக்க முடியல, நான் கொடுக்கறத நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க, ஆனாலும் என் மேல இப்படி பழி சொல்றீங்களே ஐயா, நான் உன் நல்லவன் உண்மையானவன் நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க ஐயான்னு கேட்டா, உன் மகனுடைய கையை பற்றி கொண்டு இந்த குளத்திலே மூழ்கி சத்தியம் செய்து விட்டு போ, நான் நம்புறேன் அப்படிங்கிறார். இப்போ எங்கே இருக்கிறான் மகன் அவருக்கு? அவர்தான் இல்வாழ்க்கையே நடத்தவில்லையே, இருவரும் கடமைக்காக அல்லவா இல்லறம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சொல்றாரு, ஐயர் நீர் அருளி செய்த வண்ணம் யான் செய்வதற்கு பொய்யில் சீர்புதல்வன் இல்லை, என் செய்கேன் புகழும் என்ன? மையரு சிறப்பின் மிக்க மனையவள் தன்னை பற்றி மொய்யலர் வாவி புக்கு மூழ்குவாய் என மொழிந்தார். ஐயா நான் என்ன மகனே எனக்கு இல்லையே ஐயா, நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்கிற உடனே, அப்படின்னா உன் மனைவியின் கையை பற்றி அந்த குளத்துல மூழ்கி சத்தியம் செய்யே அப்படிங்கிறாரு. இது இப்படி கேட்ட உடனே அவருக்கு ஒரு அதிர்ச்சி. இப்ப எங்க போவாரு? எங்களில் ஓர் சபதத்தால் உடன் மூழ்க இசைவில்லை, பொங்கு புனல் யான் மூழ்கி தருகின்றேன் போதும் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? என் மனைவியை பிடிச்சிட்டு நான் முங்க முடியாது, ஏற்கனவே நான் ஒரு சபதம் செஞ்சிருக்கேன், அதனால நான் மட்டும் வேணும்னா வந்து சத்தியம் பண்ணி கொடுக்கட்டுமா குளத்துல மூழ்கின்னு கேக்குறாரு. இப்போ கோபம் வந்துருச்சு வந்தவருக்கு. போய் கோபம் காட்டித்தானே அவர் எல்லாவற்றையும் முக்தி நிலைக்கு கொண்டு செல்கிறார். எல்லா இடத்துலையும் விளையாடல் செய்வதே அவருக்கு வேலை அல்லவா? அப்படி விளையாடல் விளையாடி விளையாடி பழக்கப்பட்டவன் இப்போது திருநீலகண்ட நாயனாரோடு விளையாடுகிறான் பாருங்கள். தந்தது முன் தாராதே கொள்ளாமைக்கு உன் மனைவி அந்தளிர் செங்கை பற்றி அலை புனலில் மூழ்காதே சிந்தை வலித்து இருக்கின்றாய். தில்லைவாழ் அந்தணர்கள் வந்திருந்த பேரவையில் மன்னுவன் யான் எனச் சென்றார். பாருங்க, நான் என்ன சொ நான் கொடுத்ததை திருப்பி தான்னு கேட்டா இல்லைங்கிற, நீ எடுத்து வச்சுக்கிட்டியானா இல்ல, அதுவும் செய்யல, நான் நேர்மையாத்தான் சொல்றேன், காணா போயிருச்சுங்கிற. அப்படின்னா உன் மனைவியின் கையை பற்றி குளத்துல மூழ்கி எழுந்திருச்சு சத்தியம் பண்ணி கொடுங்கிறேன், அதையும் செய்ய மாட்டேங்கிற, எதுக்குமே நீ உடன்படலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ நான் தில்லை மூவாயிரவர் மன்றத்திற்கே போய் இதை வழக்காக கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இவருக்கு என்ன செய்யறதுன்னே புரியல.
தில்லைவாழ் அந்தணர்கள் வந்திருந்த திருந்து அவையில் எல்லையிலான் முன் செல்ல இரம் தொண்டர் அவர் தாமும் மல்கு பெருங்காதலினால் வழக்கு மேலிட்டு அணைந்தார். சரி, இப்போ வழக்கு வந்துருச்சு. அந்தணனாம் எந்தை பிரான் அருமறையோர் முன் பகர்வான் இந்த வேட்கோவன் பால் நான் வைத்த பாத்திரத்தை தந்தொழியான். கெடுத்தானேல் தன் மனைவி கைப்பற்றி வந்து மூழ்கியும் தாரான் வலி செய்கின்றான் என்றார். பாருங்க, நான் சொன்னதை இவன் கேட்க மாட்டேங்கிறான். நான் இப்படி பொருளை கொடுனாலும் கொடுக்க மாட்டேங்கிறான், சத்தியம் செய்து கொடுன்னாலும் மனைவி கையை பிடித்து மூழ்கி சத்தியம் செய்ய முடியாதுங்கிறான். என்னதான் செய்யறது அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப மாமறையோர்கள் ஏதாவது இப்போ உண்மையை வெளியே கொண்டு வரணுமே, ஐயா இப்படி வழக்கு வந்திருக்கிறதே, உங்க மேல இப்படி குற்றம் சாட்டுகிறாரே, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு தானே கேட்பாங்க. இப்போ என்ன செய்வாங்க? நிறையுடைய வேட்கோவர் நீர் மொழியும், என்ன நடந்ததுன்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவர் சொல்றாரு, நீள் நிதியாம் இது என்று நின்ற இவர் தரும் ஓடு பேணி நான் வைத்த இடம் பெயர்ந்து கரந்தது காணேன். பூண் அணிநூல் மணிமார்பீர் புகுந்த பரிசு இது என்று சேனிடையும் தீங்கடையா திருத்தொண்டர் உரை செய்தார். ஐயா வச்ச இடத்துல காணும் ஐயா, நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், என்ன செய்யன்னு தெரியல, நீங்களே சொல்லுங்க அப்படின்ன உடனே தில்லைவாழ் அந்தணர்கள் சொல்கிறார்கள், குளத்தில் மூழ்கித் தருக என்று உரைத்தாராகில் மருவிய மனைவியோடு மூழ்குதல் வழக்கே, இதுதான் தீர்ப்புன்ட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, நீ எடுக்கல, சரி தொலைஞ்சு போச்சு, எடுக்கலைன்னா வந்து சத்தியம் செய்து கொடுன்னார்ல, அப்ப சத்தியம் செஞ்சு கொடுத்துருங்க, அப்பத்தானே அது நியாயம் அப்படின்னு மறையவர்கள் சொல்கிறார்கள் தீர்ப்பு. இப்ப இதை மறுப்பதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அதே நேரத்துல உண்மையை சொல்வதற்கும் அவருக்கு மனத்தடை ஒன்று இருக்கிறது. அருந்தவ தொண்டர்தாமும் அந்தணர் மொழியை கேட்டு திருந்திய மனைவியாரை தீண்டாமை செப்ப மாட்டார். பொருந்திய வகையால் மூழ்கித் தருகின்றேன் போதும் என்று பெருந்தவ முனிவரோடும் பெயர்ந்து தம் மனையை சார்ந்தார். அங்க போய் மனைவியிடம் உள்ளதையெல்லாம் சொன்னாரு. சொல்லி அவங்களையும் கூட்டிக்கிட்டு வந்தாரு. வந்து என்ன செய்தார் பாருங்க, திருப்புலீஸ்வரம் அந்த இறைவனுடைய திருக்கோயில், அந்த கோயிலிலே இருக்கிற குளம், அந்த குளத்திலே எப்படி இறங்குறாரா, ஒரு வேணு தண்டு, ஒரு மூங்கில் குச்சி, அதை கையில பிடிச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு முனையையும் கணவனும் மனைவியும் பற்றி கொண்டு இறங்க போகிறார்கள். அப்போ இவர் சொல்றாரு, நனைமலர் சோலை வாவி நன்னி தம் உண்மை காப்பார் புனைமணி வேணுத்தண்டின் இருதலை பிடித்து புக்கார். அதான் வேணுத்தண்டுனா மூங்கில் கழி, மூங்கில் குச்சி, அதை ரெண்டு பக்கமும் பிடிச்சுக்கிட்டு இறங்குறாங்க. உடனே நிறுத்திட்டார். அது என்ன, நான் உன் மனைவி கையை பிடிச்சுதானே உன்னை மூழ்க சொன்னேன், நீ என்ன குச்சியை பிடிச்சுக்கிட்டு நிக்கிற அப்படின்னு கேட்கிறார். தண்டு இருதலையும் பற்றி புகும் அவர் தம்மை நோக்கி வெண் திருநீற்று முண்ட வேதியர் மாதை தீண்டிக் கொண்டு உடன் மூழ்கீர் என்ன கூடாமை பாரோர் கேட்க பண்டு தம் செய்கை சொல்லி மூழ்கினார் பழுதிலாதார்.
ஐயா, இதுதான் உண்மையிலே நடந்தது, இப்படி நான் சத்தியம் செய்திருக்கிறேன், என் மனைவி அவளை தீண்டக்கூடாது என்று சத்தியம் செய்திருக்கிறாள், இந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இருவருமே இப்படி அது அதற்காகவே வாழ்கிறோம், நீங்க இந்த நேரத்துல இப்படி சொல்றாங்க, அதனாலதான் நான் இந்த குச்சியை பிடிச்சிக்கிட்டு மூழ்கினேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ மூழ்கிட்டார். மூழ்கி எழுந்திருக்கிறார். எழுந்திருக்கும் போது என்ன அதிசயம் நடக்குது பாருங்க. வாவியின் மூழ்கி ஏறும் கணவரும் மனைவியாரும் மேவிய மூப்பு நீங்கி விருப்புறும் இளமை பெற்று தேவரும் முனிவர்தாமும் சிறப்பொடு பொழியும் தெய்வ பூவின் மாமழையின் மீள மூழ்குவார் போன்று தோன்ற. பாருங்க, ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் மூழ்கி எழுந்திருச்சா அவங்களுடைய மூப்பு நீங்கி விட்டதாம். அப்படியே வயதானவர்களாக இருந்தாங்க இல்ல, பல ஆண்டு காலமாக இந்த சத்தியத்தோடையே இப்படியே வாழ்ந்தார்களே ஒரு கட்டுப்பாட்டோடு, அதனால அவர்கள் முதுமை அடைந்தார்களே, அந்த முதுமை நீங்கி அப்ப எப்படி இருந்தாங்களோ அப்படியே ஆயிட்டாங்களாம். இளமை பொங்குகிறதா இப்போது. தேவர்களும் முனிவர்களும் பூமாரி பொழிகிறார்களாம். இப்ப குளத்துல மூழ்கி எழுந்திருச்சது போக இப்ப பூக்களாலேயே அந்த அதுல மூழ்கி எழுந்தவர்களை போல இருக்கிறார்களாம் ரெண்டு பேரும். அதை பார்த்து அதிசயம் கொண்டார்களாம் எல்லாருமே. அந்த நேரத்துல பாருங்க, ரெண்டு பேரும் குளத்துல மூழ்கி எழுந்திருச்சாங்க, இளமையோடு எழுந்தார்கள். இந்த அதிசயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற போதே இன்னொன்னையும் பார்க்கிறாங்க, வந்த வேதியரை காணவில்லை. அதுவும் பாருங்க, அந்நிலை அவரை காணும் அதிசயம் கண்டாரெல்லாம் முன்னிலை நின்ற வேத முதல்வரை கண்டார் இல்லை, இந்நிலை இருந்த வண்ணம் என் என மருண்டு நின்றார். இது என்ன, இங்கேதானே இப்போ நின்றுட்டு இருந்தாரு, அவரை எங்க அப்படின்னு தேடினா துண்ணிய விசும்பினோடு துணையுடன் விடைமேல் கண்டார். விடையேறிய பாகனாக உமையம்மையோடு காட்சி தருகிறாராம். விசும்பிலே எங்க வானத்துல காட்சி தருகிறாராம். இங்கே காணாமல் போன வேதியர் அங்கே ரிஷப வாகனத்திலே காட்சி தருகிறார். அம்மையோடு வந்திருக்கிறார், அம்மை எப்பனாக வந்திருக்கிறார்கள் இருவரும். அதை பார்த்து எல்லாரும் ஆனந்த பரவசம் அடைகிறார்கள். கண்டனர், கைகள் ஆற தொழுதனர், கலந்த காதல் அண்டரும் ஏத்தினார்கள். அன்பர்தம் பெருமை நோக்கி விண்தரும் பொலிவு காட்டி விடையின் மேல் வருவார் தம்மை தொண்டரும் மனைவியாரும் தொழுது உடன் போற்றி நின்றார். இப்படி காட்சி தருகிற இறைவனை பார்த்து பரவசம் அடைந்து போய் இருவரும் மனைவியும் கணவனும் தங்களுடைய நிலை மாறி இப்போது இறைவனை வணங்கி நிற்கிறார்கள். மன்றுளே திருக்கூத்தாடி அடியவர் மனைகள் தோறும் சென்று அவர் நிலைமை காட்டும் தேவர்கள் தாமும் வென்ற ஐம்புலனால் மிக்கீர் விருப்புடன் இருக்க நம்பால் என்றும் இவ்விளமை நீங்காது அப்படின்னு இப்போ வரம் வேற கொடுக்கிறார் இறைவன். காட்சி தந்ததே பெருசுன்னு நம்ம நினைச்சு அவர் பரவசப்பட்டு கொண்டு இருக்கும் போதே இவர் சொல்றாராம், உன்னுடைய இந்த இளமையானது நீங்காதுன்ட்டாரு. இப்ப எப்படி மார்க்கண்டேயனுக்கு வரம் அருளி அவரை காத்து அருளியும் செய்தாரோ அதே போல இப்போது இவரையும் இவருடைய சத்தியத்தை உலகுக்கு காட்ட வேண்டும். அவன் எவ்வளவு கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத தன்மேல செய்த சத்தியத்தை காப்பதற்காக அவன் தன் ஐம்புலன்களையும் அடக்கியவனாக ஒரு முனிவனை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறான் திருநீலகண்ட நாயனார் என்பதை உலகுக்கு காட்ட வேண்டும்ங்கிறதுக்காகவே வந்தாராம். மன்றுளே திருக்கூத்து ஆடுகிறவன் அதை சொல்கிறாராம். ஐம்புலனால நீ எல்லாவற்றையும் அடக்கி எப்படியான நிலைக்கு உயர்ந்துட்ட அப்படின்னு பாரு. தேவர்களும் காணாத அந்த நிலையை அடைந்து விட்டாராம் திருநீலகண்ட நாயனார். அப்பேற்பட்ட சத்தியசந்தனாக நீ வாழ்ந்திருக்கிறாய், அதனால உன்னுடைய இளமை நீங்கவே நீங்காது அப்படின்னாரு. இப்போ அதை பார்த்தா அவருக்கு அழகான முத்து போல பற்களோடையும் செவ்வாயாம் அப்படி மென்மையான தோள்களா அப்படி இளைஞன் எப்படி இருப்பானோ அப்படி இருந்தாராம். மனைவியோடு சேர்ந்து அந்த இறைவனுடைய அருளை பெற்று சிவலோகம் அதனை எய்தி பெறலரும் இளமை பெற்று பேரின்பம் உற்றார். சிவலோகமே அடைந்தார்கள் இருவருமே. எப்படி கணவனும் மனைவியும். பக்தி வலிமை மிக்கவராக திருநீலகண்ட நாயனார் இருந்தாரே, அதனால அவர் இந்த திறம் அடைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சேக்கிழார் சுவாமிகள் குறிப்பிடும் போது ஒண்ணு சொல்றார் பாருங்க. ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்ததாலே எம்பெருமான் அருளால் அவன் வீற்றிருக்கும் சிவலோகத்தை அடைந்து எவராலும் பெற முடியாத ஒருபோதும் நீங்காத இளமை பருவத்தை மீண்டும் பெற்று பேரின்ப வாழ்வு பெற்றார் அப்படிங்கிறார். பேரின்ப வாழ்வை அடைந்தார். இப்படி தன்னுடைய சத்தியத்தினாலே, தான் செய்த சத்தியத்தை மீறாமல் இறைவன் மீது ஆணை என்று சொன்ன அந்த ஒற்றை சொல்லுக்காக தன் வாழ்நாள் முழுவதையும் புலனடக்கம் கொண்டு கட்டுப்பாட்டோடு இறைவன் மீது கொண்ட காதலால் அதை பின்பற்றி வாழ்ந்தாரே, அதனால அவருக்கு கிடைச்சது சிவலோக பதவி. இறைவனே விடையேறிய பாகனாக வந்து இந்தாப்பா உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு தானே தேடி வந்து கொடுத்துட்டு போறார். அவர் என்ன செஞ்சாரு? கோபுரம் கட்டினாரா? கோயில் அமைத்தாரா? என்ன செஞ்சார்? எதுவும் இல்லை. அன்றாடம் அவர் பிழைப்பைத்தான் அவர் பார்த்து கொண்டிருந்தார். ஆனாலும் சத்தியசந்தனாக வாழ்ந்த ஒரு காரணத்திற்காகவே இறைவன் அவரை ஆட்கொண்டார் அப்படின்னு எளியவர்களை இறைவன் எப்படியும் ஆட்கொள்ள வருவான், அவன் எளியவர்க்கும் எளியவனாக இறங்கி வருவான் என்பதற்கு திருநீலகண்ட நாயனாரினுடைய சரித்திரம் உதாரணமாக நிற்கிறது. நாளை இயற்பகை நாயனார்.